அனைவருக்கும் வணக்கம். TRB லேருந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டிற்கான அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி ஆயிரத்தி அறுபது விரிவுரையாளர் காலி பணிகளுக்கு நேரடி நியமனம் மூலம் பணி செய்வது சார்ந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அறிக்கை வெளியிடப்பட்டது. அது வந்து இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று விண்ணப்பங்கள் பெறப்பட்ட கணினி வழி தேர்வுகள் சிபிடி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? இப்போ சென்ற வருடம் எட்டாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரை தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு முடிவு எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வெளியிடப்பட்டது, சரிங்களா? இது ஏற்கனவே அது நடந்தது, அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாளிட்டு ஆசிரியர் தேர்வு வாரிய பத்திரிகை செய்திகள் பணிநாடுனர்கள் தங்களது கல்வித் தகுதி மற்றும் அனுபவம் தொடர்பான கூடுதல் சான்றிதழ்களை ஆவணங்களை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள வாரியாக பதிவேற்றம் செய்ய சொல்லி சொல்லியிருந்தாங்க. பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்றைய தேதியில், சரிங்களா? அடுத்தது என்னென்னா, பணிநாடர்கள் விண்ணப்பம் பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ்கள் ஆவணங்கள் மற்றும் கூடுதல் கூடுதல் பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ்கள் ஆவணங்கள் அடிப்படையில் பணிநாடுகள் விவரங்களை சரிபார்க்கப்பட்டு பதினஞ்சு பாடப்பிரிவுக்கு ஒன் is to டூன்ற அடிப்படையில் விகிதாசார அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பின பட்டியல் தயார் செய்யப்பட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து வெளியிடப்பட்டது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்ததாக முக்கியமான செய்தி தான். தற்பொழுது முதற்கட்டமாக textile technology, production engineering, printing technology, physics, chemistry, English, mathematics ஆகிய பாடங்களில் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணியாளர்களுக்கு, சரிங்களா? இந்த சப்ஜெக்டில் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணிநாடுனர்கள் நேரடி சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்த வந்து திட்டமிட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது textile techno textile technology, production engineering, printing technology, physics, chemistry, English மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் இந்த பாடங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற பணிநாடுனருக்கு, அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியில் நேரடி சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமான செய்தி. மற்ற பாடங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இந்த தேதிகளில் நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது தேதி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மற்ற பாடங்களுக்கு பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? அடுத்ததாக பாடங்கள் குறித்த விவரம் வந்து தெரியப்படும் ப மற்றது, சரிங்களா? அதை விட்டுட்டு பணிநாடுகளுக்கான அழைப்பு கடிதம் மற்றும் ஆளறி சான்றிதழ் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டது, சரிங்களா? முக்கியமானது அழைப்பு கடிதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து TRB யோட இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க, பணிநாடர்கள் தங்களது அழைப்பு கடிதம் மற்றும் ஆளறி சான்றிதழ் படிவம் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட இணையதளத்திலேருந்து பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? நாலாம் அன்னைக்கு முதல் நாலாம் நாளிலிருந்து நாளை அடுத்த நாளிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்த குறுஞ்செய்தி மின்னஞ்சல் பணிநாடர்களுக்கு தகவல் அளிக்கப்படும், சரிங்களா? மெயில் மூலமாகவும் மெசேஜாகவும் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக பணியாளர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்க மாட்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாம் மெயில்லையும் இதுலேயும் பார்த்துக்கணும், மெசேஜ்லேயும் பார்த்துக்கணும். பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் பணியாளர்கள் தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வரை இணையதளம், TRB யோட வெப்சைட்டு, பத்திரிகை செய்தினா தொடர்ந்து கவனித்து வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமான செய்தி. எல்லாம் மெயில் மூலமாக, மெசேஜ் மூலமாக அனுப்புகிறோம் தகவல்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டேட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரை. இது வந்து ரொம்ப பல்வேறு பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு இது வந்து கரெக்டாக இப்போ தான் ப்ராசஸில் போயிட்டு வந்திருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.